பிக் பாஸ் மலையாளம் சீசன் சிக்ஸோட அதிரடியான மோகன்லால் எபிசோடு இன்னைக்கு வரப்போகுதுன்றது தெரிஞ்சிருக்கு. ஸோ டிக்கெட்டு ஃபினாலே நிறைய விஷயங்கள் நடந்தது, அது எல்லாமே டிஸ்கஷனுக்கு வந்திருக்கு. குறிப்பாக நந்தனா நம்ம பேசின மாதிரி ஸோ இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ண சொன்னால் ஒரு கூட்டணி கேமாக வந்து ப்ளே பண்ணி விளையாடிக்கிட்டு அந்த கேமோட சுவாரஸ்யத்தை பல இடத்துல கெடுத்துருந்தாங்க. அதுதான் அரங்கேறுது அப்படின்றது கிளியர் கட்டாக தெரியுது. அதில் வந்து அவங்களே வந்து ஆப்படிச்சுக்கிறாங்க. ஸோ அவங்களே சொல்லி வாயை கொடுத்து புண்ணாக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவங்களே வாயை கொடுத்து அவங்களே கையங்கலமாக சிக்கிக்கிறாங்க. அந்த ஒரு ப்ரோமோ. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் ஒன்று ப்ரோமோ நடந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் பார்க்க போகிறோம். ஏன்டா நீ காலிலேருந்து என்ன பண்ணிட்டு இருந்த, வீடியோ ஏன் போடல அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. என்னன்னா ஒன்றும் இல்லை, காலைல வந்து இந்த கண்ணு ஓப்பன் பண்ணவே கண்ணு வலிச்சிட்டு இருந்தது. இது கீழே ஒரு ஸ்க்ராட்ச் மாதிரி விழுந்துட்டு இருந்தது, ஓப்பனே பண்ண முடியல. அதனால தான் வீடியோ போட முடியலன்னு ஃபுல்லாக தூங்கிட்டேன். ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குக்கு வித் கோமாளியும் வரப்போது, அடுத்து இந்த பிக் பாஸ் லைவ்ல சந்திப்போம். சரி, ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒன்று பார்த்துருவோம். ஸோ மோகன்லால் சார் வந்த உடனே டிக்கெட் டு ஃபினாலே எப்படிப்பா போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரையும் டாஸ்க்கெல்லாம் நல்லா இருந்தது. பட் அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா இருந்தது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பிளேயர்ஸோட கேமில் இன்வால்மெண்ட்டு, அவங்க பண்ண சில விஷயங்கள் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஸோ அந்த கேமோட சுவாரஸ்யத்தை அப்படியே மாற்றின மாதிரி இருந்தது. ஏன்னா சில பேருக்கு வந்து விட்டு கொடுக்குற மாதிரி கேம் பிளே பண்ணுறது, சிலருக்கு எதிராக விளையாடுறதுன்றது இது டோட்டலி நல்லா இல்லை. அந்த ஒரு விஷயத்தில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது வந்து உடனே நந்தனா எழுது, சார் நான் எல்லா கேம்லையும் தனியாக விளையாடி இருக்கேன் சார், தனியாக விளையாடி ஜெயிச்சிருக்கேன், தனியாக நின்று இருக்கேன் கடைசி வரையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து தனியாக தான் விளையாண்டீங்க, கூட்டுலாம் சேரல, இதெல்லாம் பண்ணல அப்படின்ற கேள்வி மோகன்லால் சார் வச்ச உடனே அடுத்த வரிசையாக எழுந்து ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. ஸோ உடனே ஜின்டோ ஆமா சார் அப்படின்ற மாதிரி ஜின்டோ சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் ரிஷி வந்து நந்தனாதை அட்டாக்கே பண்ணல சார், நந்தனாதை தொடவே இல்லை அப்படின்றது. கண்டிப்பா இப்போ ஒரு கேம்னா நீங்க தனியா தானே இந்த வீட்டுக்கு எதுக்கு எப்படி வந்திருக்கீங்க, தனியா வந்திருக்கீங்க, தனியா தானே போனோம், அப்ப தனியா கேம் விளையாடுங்க. ஆக மொத்தத்துல அவங்க வந்து நான் ஜெயிக்கணும்ன்றது விளையாடல, மற்றவன் ஜெயிக்க கூடாது, அதுல யாருக்கு போகக்கூடாதுன்றது திட்டம் போட்டு அவங்களுக்கு சார்பா யார் ஜெயிக்கணும் அதுக்கேற்ற மாதிரி பிளே பண்ணாங்க. சில நேரங்களில் விட்டு கொடுத்து செயல்படுத்தது முழுக்க முழுக்க சாய் கிருஷ்ணா, சிஜோ மற்றும் நந்தனா அவர்கள் அப்படின்றது கிளியர் கட். அடுத்து நோரா ஃபேவரட்டிசம் இதெல்லாமே இருந்தது சார். சில பேருக்கு ஃபேவரா சில விஷயங்கள் எடுக்கிறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்றது ஓப்பனா தெரிஞ்சது. அந்த இடத்துல நோராவே ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க, சூப்பரா கேம் விளையாடுறீங்க, அடிப்போலி கேம் பிளே அப்படின்றத நோராவும் சொல்லியிருப்பாங்க. ஃபைனலா ஸ்ரீது சார் விட்டு கொடுத்த மாதிரி இருந்தது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே நம்ம ஒரு இடத்துல ரிவர்சபிள திங்க் பண்ணுவோமே, இப்படி ஆப்போசிட்ல நம்ம திங்க் பண்ணி பார்க்கலாம். இதே ஒரு கேம் நடக்குது, அதுல அர்ஜுன் ஸ்ரீது நின்று இருக்கட்டும், அதுல அர்ஜுன் வந்து ஸ்ரீத்துக்கு விட்டு கொடுத்தா எப்படி பேசியிருப்பாங்க, பாத்தீங்களா காம்போ கேம் காம்போ கேம் விளையாடுறாங்கன்ற மாதிரி பேசுனாங்களே ஓட்டிங் நாமினேஷன் அப்ப நாமினேஷன் அப்ப ஒரு வேர்டு பயன்படுத்தினாங்களே நந்தனா அவர்கள் காம்போ நாடகம். இப்ப நீங்க என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இப்படி மத்தவங்களை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா காம்போவா விளையாடுறாங்க இதுவா வைக்கிறாங்கன்னு நீங்க பேசுறீங்கல்ல, அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், நியாயமா நீங்க தனியா விளையாடி இருக்கணும். ஆனா நீங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் வந்து மத்தவங்களுக்கு மட்டும் பொருந்தும், ஆனா அது உங்களுக்கு பொருந்தாதுன்னா எந்த விதத்தில் நியாயம்?
இது it is totally unfair இல்லையா? இது ஒரு பக்கம். அடுத்து ஸோ ரெண்டு பேர் இருப்பாங்களே, கூட்டு சதி பண்ண ஆட்கள் இருப்பாங்களே, சிஜோ சொல்றாரு, சார் எனக்கு வந்து அந்த இடத்துல நந்தனாவோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும்னு தோணுச்சு சார், நந்தனாக்காக பாயிண்ட் ஒன்று எடுத்து கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்றது ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களே, அது வரையும் எனக்கு சந்தோஷம், அது வரையும் ஓகே. ஏன்னா சில பேர் அதை கூட அக்செப்ட் பண்ணாமல் நாங்கள் அப்பெல்லாம் பண்ணலன்னு சில பேர் சாதிப்பாங்க. அந்த விதத்தில் சிஜோ பரவாயில்ல. அடுத்து சாய் கிருஷ்ணா, சார் எனக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் அதான் தோணுச்சு, நான் பண்ணேன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சாய் கிருஷ்ணாவும். அப்போ நந்தனா கேட்கும்போது, சார் இல்லை சார் நான் ஒற்றைக்காக தான் இது பண்ணேன். ஏமா அவங்க எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்கம்மா, உனக்கு எதிராக தான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்களே சொல்லிட்டாங்க, நீ அக்செப்ட் பண்ணிட்டு போனா நல்லது, இந்த இடத்துலையும் ஜஸ்டிஃபை பண்றதுன்னு தேவையில்லாம எதுக்குமா வாங்கி கட்டிக்கிற அப்படின்ற மாதிரி தான் மக்கள் எனக்கு தோணுச்சு. ஸோ டோட்டலாக பார்க்குறவங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், அவங்க குரூப்பாக ப்ளே பண்ணி பல விஷயங்கள் பண்ணாங்கன்றது கிளியராட்டாக தெரியுது. அது வீக்கெண்ட் எபிசோட்லேயும் வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டது அப்படின்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நம்ம சொன்ன விஷயம்லாம் நடந்தால் சந்தோஷம் இருக்குதானே செய்யும். அந்த விதத்தில் அது ஒரு பக்கம். அடுத்ததா ப்ரோமோ டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் ப்ரோமோ தான். ஸோ அதில் வந்து என்னென்னா ஒரு ஆர்ட் மாதிரி ஒரு இது செயின் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த செயினை ஓப்பன் பண்ணால் ரிசல்ட் பெண்டிங் ஆர் சேவ்டு அப்படின்ற மாதிரி வரும். ஸோ அந்த செயினை எல்லாரும் எல்லாரும் நாமினேஷன் இருக்கும் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணும்போது எல்லாருக்கும் ரிசல்ட் பெண்டிங்னு வந்துட்டு ரெண்டு பேர் ஃபைனலாக எடுத்துகிட்டு போய் நிற்க வைக்கிறாங்க. சாய் கிருஷ்ணா மற்றும் நந்தனா, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பிக் பாஸ் வீட்டு இருந்து வெளியேற போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டத்தையும் ஒரு பயத்தையும் உருவாக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நந்தனா தான் எலிமினேட்டட், ஓட்டுப்படி அவங்க தான் கீழே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நந்தனா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே இருக்கிறார். பார்த்தீங்களா, நீங்கள் தனியாக விளையாடி இருந்தால் சஸ்டெயின் பண்ணியிருக்கலாம், கூட்டணியாக விளையாடினீங்கன்னா எப்போ மாட்டுவீங்களோ அப்போ உங்களுக்கு அப்படியே பிடிச்சி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்கு. ஆனால் இதில் எனக்கு ஒரு கேள்விக்குறி என்ன இருந்ததுன்னா, அந்த ப்ரோமோவில் பார்க்கும்போது அபிஷேக் அவர்கள் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணிட்டார். அப்போ இந்த வாரம் சேவ்டு இல்லை, டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணால் ஒரு ஃபைனல் வரையும் இருந்தாகணும். பட் அவர் எப்படி நாமினேஷன்ல வந்து இருக்காரு, அவர் ஏன் சேவ் பண்ணலன்ற டவுட் எனக்கு இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல அவரும் ஓப்பன் பண்ணி ரிசல்ட் பெண்டிங் வருது. இதுல ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குது மக்களே, அந்த சூட்சுமம் என்னன்னு தெரியல. அபிஷேக் டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணாரா இல்லையா, இல்லை எதனா ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கா அப்படின்ற எல்லா ட்விஸ்ட்டுமே நம்ம இன்னைக்கு வீக்கெண்ட் எபிசோடுக்கு வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா தொடர்ந்து லைக் பண்ணிட்டு சேனலோட இணைஞ்சிருங்க. ஸோ அடுத்து Cooku with Comali live video எத்தனை மணிக்கு, இன்னும் எட்டு மணிக்கு மேலே லைவ் வீடியோவில் சந்திக்கலாம். அதை முடிச்சதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு பிக் பாஸ் லைவ்ல சந்திப்போம். Bye guys.